நிலவில் தரையிறங்கிய america தனியார் நிறுவனம் விண்வெளியில் புதிய மைல்கல். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் நிலவில் தரையிறங்கி புதிய வரலாறு படைத்துள்ளது. இந்த நிறுவனம் நாசாவிற்காக நிலவில் சோதனைகளையும் மேற்கொண்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் நிலவில் தரையிறங்கி புதிய வரலாறு படைத்துள்ளது. இந்த நிறுவனம் நாசாவிற்காக நிலவில் சோதனைகளையும் மேற்கொள்ள உள்ளது. ஃபயர்பிளை ஏரோஸ்பேஸ் நிறுவனம் ப்ளூ கோஸ்ட் மிஷன் ஒன் இந்த சாதனையை அடைந்த இரண்டாவது தனியார் லேண்டர் ஆகும். ரே ஆலன்ஸ்வர்த் டெக்சாஸின் ஆஸ்டினில் உள்ள திட்ட கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து ஆன்லைனில் நேரடி ஒளிபரப்பில் இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். எங்களுக்கு எந்த பெரிய சிக்கலும் ஏற்படவில்லை, இது அற்புதமானது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் நாங்கள் அமெரிக்காவை முதன்மைப்படுத்தப் போகிறோம், அமெரிக்காவை பெருமைப்படுத்தப் போகிறோம், அமெரிக்க குடிமக்களுக்காக இது செய்கிறோம் என்று நாசாவின் தற்காலிக இயக்குனர் ஜேனட் பெட்ரோ கூறினார். ஏற்கனவே ஒரு வருடத்திற்கு முன்பு முதல் முதலில் வணிக ரீதியாக ஒரு நிறுவனம் சந்திரனில் தரையிறங்கி சாதனை படைத்தது. அதற்கு அடுத்து இந்த ப்ளூ கோஸ்ட் திட்டம் வருகிறது. Ghost Riders in the sky என்று செல்ல பெயர் பெற்ற இந்த நிலவு பயண திட்டம் நாசாவுக்கு உதவி செய்கிறது. விண்வெளி வீரர்களை சந்திரனிலிருந்து பூமிக்கு திருப்பி அனுப்புவதை நோக்கமாக கொண்ட திட்டமான ஆர்டெமிஸை ஆதரவிக்கும் செலவுகளை குறைப்பதற்கும் nasa இந்த திட்டத்தில் கைகோர்த்துள்ளது. ஒரு நீர் யானையின் அளவுள்ள தங்க நிற லேண்டரில் ஜனவரி பதினைந்தாம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் பால்கன் நைன் ராக்கெட்டில் விண்ணில் ஏவப்பட்டது. வழியில் பூமி மற்றும் சந்திரனின் காட்சிகளை படம் பிடித்தது. மே மாதம் தரையிறங்க முயற்சிக்கவிருந்த ஒரு ஜப்பானிய நிறுவனத்தின் லேண்டருடன் இது பயணத்தை பகிர்ந்து கொண்டது. ப்ளூ கோஸ்ட் லேண்டர் சந்திரனின் மண்ணை பகுப்பாய்வு செய்ய கருவி மற்றும் கதிர்வீச்சை தாங்கும் கணினி மற்றும் சந்திரனை சுற்றி செல்ல தற்பொழுது உள்ள உலகளாவிய செயற்கைக்கோள் அமைப்பை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை சோதிக்கும் ஒரு கருவி என்று பத்து கருவிகளை கொண்டுள்ளது. சந்திரனில் ஒரு முழு நாள் பூமியின் பதினான்கு நாட்கள் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ப்ளூ கோஸ்ட் மார்ச் பதினாலு அன்று முழு சந்திர கிரகண காட்சியின் உயர்தர படங்களை பதிவு செய்து பூமிக்கு அனுப்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.